பொதுவாவே இந்த லே ஆஃப் செய்தி அப்படிங்கிறது ஐடி இண்டஸ்ட்ரியை சுத்தி ரொம்ப ஜாஸ்தியா நடந்துட்டு இருக்கிறத தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இப்போ ஐடி நிறுவனத்தையும் தாண்டி ஆட்டோமொபைல் செக்டர்லயும் ஒரு மாசான லே ஆஃப் நடந்திருக்கு. எங்க அப்படின்னு பார்த்தோம்னா bosch நிறுவனம், அதாவது ஆட்டோமொபைல்ல உதிரி பாகங்கள்லாம் தயாரிக்கிற முன்னணி நிறுவனமா இருக்கக்கூடிய bosch நிறுவனத்துல கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் எம்ப்ளாயிஸை லே ஆஃப் பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இந்த லே ஆஃபுக்கு பின்னணி என்ன, இதனால யாரெல்லாம் அதிகமா பாதிக்கப்பட போறா, இந்த நிறுவனத்தோட அடுத்த கட்ட மூவ் என்னவா இருக்க போகுது அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். bosch நிறுவனம் ஜெர்மனியை தலைமையிடமா கொண்ட ஒரு நிறுவனம். இவங்க கார்ஸ், பைக்ஸ் இந்த மாதிரி ஆட்டோமொபைல் செக்டர்ஸுக்கு உதிரி பாகங்களை தயாரிச்சு விற்பனை செய்யறதுல முன்னணி நிறுவனமா, அதாவது உலகத்திலேயே முன்னணி நிறுவனமா செயல்பட்டுட்டு வராங்க. இந்த நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் உலகம் முழுக்க நாலு லட்சத்துக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் இங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் போதுதான் கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் பேரை லே ஆஃப் பண்ண போறோம் அப்படிங்கிற அறிவிப்பு வெளியாயிருக்கு. முதல்ல இந்த லே ஆஃப்கான காரணம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே நம்ம ஐடி செக்டரை பாக்குறோம். அங்க ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸோட தலையீடு நிறைய இருக்கிறதுனாலையும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் Trump அவர்கள் வெளிநாட்டவர்களுக்கு மேல அவங்கள வந்து அமெரிக்கால இருந்து வெளியேற்றணும், அமெரிக்கா அமெரிக்காவை சேர்ந்த வேலை வாய்ப்பு எல்லாமே அமெரிக்கர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு மோட்டோவ்ல நிறைய முடிவுகள் எடுக்கிறதுனால ஐடி ஹப்பா இருக்கிற அமெரிக்கால இருந்து மற்றவங்களுக்கு வேலை கிடைக்காம போகுது, இல்ல அந்த நிறுவனங்கள் லே ஆஃப் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதையும் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். ஆனா bosch மாதிரியான ஒரு நிறுவனத்திலையும் அமெரிக்கா தொடர்பான சிக்கல் தான் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தொடர்ந்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் Trump அவர்கள் மற்ற நாடுகள் மேல வரி போட்டுட்டு வராரு. குறிப்பா இந்தியா மாதிரியான நாடுகள் மேல ஐம்பது சதவீதம், சைனா மேலேயும் அதே மாதிரி அதிகப்படியான வரி அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இந்த சூழ்நிலையில தான் டொனால்ட் Trump அவர்கள் அதிகமான வரி போடுறதுனால அவங்க வாகனங்களுக்கு தேவையான உதிரி பாகங்களை தயாரிக்கிறதுக்கு அதிகமான அளவுல செலவாகுது அப்படிங்கிறதுனால காஸ்ட் கட் டவுன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதாவது அவங்க கம்பெனில ஒரு உதிரி பாகத்தை தயாரிக்கிறதுக்கு எவ்வளவு செலவாகுதோ அதோட விலையை குறைக்கணும் அப்படின்னு ட்ரை பண்றாங்க. விலையை குறைக்கணும் அப்படின்னா அவங்க இம்போர்ட் பண்ற ரா மெட்டீரியல்ஸா இருக்கட்டும், இல்ல அந்த ப்ராசஸ்க்கு தேவையான செலவுகள், இது எதையுமே அவங்களால குறைக்க முடியாது. அப்போ எதை குறைக்க முடியும் அப்படின்னு யோசிக்கும் போது ஊழியர்களை லே ஆஃப் பண்ணலாம், எங்கெல்லாம் கொஞ்சம் தேவைக்கு அதிகமான ஆட்கள் இருக்காங்களோ அவங்களெல்லாம் லே ஆஃப் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவை எடுக்கிற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ குறிப்பா இந்த டேரிஃப் அப்படின்னு பார்க்கும்போது உலக அளவுல பல இம்பாக்டை ஏற்படுத்திட்டு வருது. அதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா வாகன உற்பத்தி இதனால குறையுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மேனுஃபேக்சரிங்கே குறையுது அப்படின்னா இங்க மேனுஃபேக்சரிங்க்கு தேவைப்படுற அந்த ஆங்ஸிலரி பார்ட்ஸை தான் இவங்க தயாரிச்சிட்டு இருக்காங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்கா இந்த பார்ட்ஸோட டிமாண்டும் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு பக்கம் டிமாண்டும் குறையுது, இன்னொரு பக்கம் அதை உற்பத்தி செய்யறதுக்கு தேவையான செலவுகளும் ரொம்ப ஜாஸ்தி ஆகுது. அப்படி இருக்கும்போது இது நிறுவனத்துக்கு ரொம்ப பெரிய சிக்கலா வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் காஸ்ட் கட் டவுன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான முடிவை இவங்க எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு அப்படின்னு அந்த நிறுவனம் தரப்புல இருந்து விளக்கம் கொடுத்திருக்காங்க. சோ இந்த மாதிரியான காஸ்ட் கட் டவுன் முயற்சியெல்லாம் ஈடுபடுறதன் மூலமா கிட்டத்தட்ட மூணு பில்லியன் டாலர் அளவுக்கு அவங்களால சேவ் பண்ண முடியும் அப்படிங்கிறத அந்த நிறுவனம் தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே இப்படி பதிமூணாயிரம் பேரை லே ஆஃப் பண்ண போறாங்க அப்படிங்கிறதே ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளான ஒரு நியூஸா இருக்கும் சூழ்நிலையில இதோட இது நிக்க போறது இல்ல, இந்த லே ஆஃப் இன்னும் தொடரலாம். ஸோ அடுத்தடுத்த கட்டங்கள்ல இன்னும் நிறைய பேரை லே ஆஃப் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்க அதிபரா டொனால்ட் Trump அவர்கள் பதவியேற்றதுல இருந்தே இந்த மாதிரியான வரி விதிப்பு தொடர்ந்து நடந்துட்டு இருக்கிறத நம்ம பாக்குறோம். எல்லா துறைகள்லயுமே இதோட இம்பாக்ட் இருந்துட்டு தான் இருக்கு. ஐடி செக்டரா இருக்கட்டும், இல்ல ஃபார்மசூட்டிக்கல் செக்டரா இருக்கட்டும், அதே மாதிரிதான் இப்போ ஆட்டோமொபைல் செக்டர்லயும் இந்த இம்பாக்ட் அப்படிங்கிறது ரொம்ப விசிபிளா தெரிய ஆரம்பிச்சிருக்கு. நம்ம முன்னாடியே பேசின மாதிரி ஏற்கனவே வாகனங்களை உற்பத்தி செய்யற அந்த எண்ணிக்கை அப்படிங்கிறது ரொம்ப குறைஞ்சிட்டு வருது. அது போக உற்பத்தி செய்யறதுக்கு தேவையான செலவும் ரொம்ப ஜாஸ்தியாகும் போது அது ஆட்டோமேட்டிக்கா இந்த மாதிரி அதோட தொடர்பு இருக்கக்கூடிய எல்லா நிறுவனங்களையும் பெரிய அளவுல பாதிக்குது. bosch மாதிரியான ஒரு முன்னணி நிறுவனம் லே ஆஃப் பண்றாங்க அப்படின்னா இதுக்கு அடுத்த கட்டங்கள்ல இருக்கிற சின்ன சின்ன நிறுவனங்கள்லாம் எந்த அளவுக்கு ப்ரெஷரை சந்திப்பாங்க அப்படிங்கிறத நம்மளால ஆப்வியஸா புரிஞ்சுக்க முடியுது. ஸோ உலகம் முழுக்க ஐடி செக்டர்ல தான் ஒரு லே ஆஃப் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு எல்லாரும் பேசிட்டு இருந்தாலும் அது ஐடி செக்டரோட நின்று போகல, மற்ற செக்டர்ஸ்லயுமே Trump அவர்களினுடைய இந்த வரி விதிப்புனால ஒரு பெரிய அளவுல வேலை இழப்பு வந்து நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த ஒரு செய்தியின் மூலமா நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
மேலும் ETtamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.